அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அச்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு வந்து ஆடி 1ஆம் தேதிங்க, சரிங்களா? 2024 ஆடி 1, சரிங்களா? ஆடி மாதம் பிறந்தாலே மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அளவு கடந்த ஆனந்தம் துள்ளி பறிக்கின்ற காலம். ஏன்? கல்யாண பருவத்தில் இருக்கிற ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முடிந்து ஆவணி ஸ்டார்ட் பண்ணனையும் ஒரு நிச்சயதார்த்தம் குறிக்கிறதுக்கு, ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் கலந்தாய்வு பண்ணுறதுக்கு அப்படிங்கிறக்கான நிகழ்வுகளாக இதை முன்னக்கூடியே தேர்ந்தெடுத்து வைப்பாங்க. அப்புறம் இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஆடி மாதத்தில், சரிங்களா, நான் வந்து ஒரு பெண்ணை நேசிக்கிறேங்க, எங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நான் என்ன செய்யணும்? என்னோடய வீட்டில் வந்து தன்னுடைய எண்ணங்களை வந்து தெரிவிக்கணும். எப்படி? ஆண்டாள் அப்படிங்கிறவங்க தனக்கு பிடித்த மணமகனாக இருக்கிற அந்த அரங்கநாதரை அவருக்கு பிடித்த வகையில் அவருக்கு தெரிந்த வண்ணத்தில் அவருடைய அருமை பெருமைகளை வந்து போற்றி பாடுகின்ற திருப்பாவை, சரிங்களா? அந்த மார்கழி திங்கள் அல்லவா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, ஒரு 30 பாட்டு. அதுபோல் நம்ம என்ன செய்யணும்? நம்மளுக்கு பிடித்த ஒரு வரன் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணின் தன்மைகளை பற்றி, இப்போ உதாரணம் நான் ஒரு பெண்ணாக இருக்கேன்னா எனக்கு பிடித்த ஒரு ஆணினுடைய அருமை பெருமைகளை பற்றி தன் வீட்டில் சொல்லும் பொழுது, இந்த ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது என்ன செய்வாங்க? வீட்டில் நம்ம குடும்பமும் அவங்க குடும்பமும் இணைஞ்சு பேசி, இப்படி சின்ன பிள்ளைங்க காதல் பண்ணுறாங்க, பிரியப்படுறாங்க, நம்ம அவங்களோட வாழ்க்கையை இணைச்சி வச்சா என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவதற்கு இந்த ஆவணி மாதம் வந்து கரெக்டாக வரும். அதற்கான முன்னேற்பாடாக இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்? திருமண பருவத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள், சரிங்களா, இன்னைக்குலேருந்து ஆடி 1ஆம் தேதிங்க, இன்னைக்குலேருந்து நீங்கள் நம்ம ஆண்டாள் அம்மா பாடின ஆண்டாள் பாவை அப்படிங்கிற அந்த 30 பாடல்கள் கொண்ட பாட்டை நீங்கள் தினசரி படிச்சிங்கனாலோ இல்லை அந்த பாடல்களை ஒளி பேழையில் காதில் கேட்டிங்கனாலோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதாவது வாழ்க்கையில் சிவன் பாதி அம்பாள் பாதி, சரிங்களா, அப்படி இருக்கிறாங்க. அதாவது ஓர் உயிர் ஈருடல் அப்படின்னு நம்ம வாழணும் அப்படின்னா திருமணங்கிற பந்தம் வந்து முக்கியமான நிகழ்வு. அப்படி இருக்கிற அந்த திருமண பந்தத்தில் நம்மளுக்கு பிடித்த மாதிரி ஒரு செயல் நடக்கும் பொழுது, சரிங்களா, வாழ்க்கை வந்து வெற்றியாக போகும். அப்படின்னா அதுக்கு நம்ம முக்கியமாக என்ன செய்யணும்? இந்த ஆடி 1ஆம் தேதியிலிருந்து திருப்பாவை அப்படிங்கிறத நீங்கள் பாட ஆரம்பிங்க, இல்லை கேட்க ஆரம்பிங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கிற ஆண்டாள் அந்த அம்மாவை போய் நீ வழிபாடு பண்ணி வரும்பொழுது நம் மனதுக்கு பிடித்த மாதிரியான, சரிங்களா, ஒரு நல்ல வரன் கிடப்பாங்க.
சரிங்களா? இங்கே வந்து மனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சரிங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் கோயில்லையோ இல்லை நமக்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வமாக ஒரு தெய்வத்தை வணங்கும் பொழுதும் நமக்கு பிடித்த வாழ்க்கை அமையும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். எனக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் போதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து ஒரு பெண்ணை விரும்புகிறேங்க. அப்போ நான் என்ன செய்யணும்? ஆண்டாள் வழிபாடு போய் பண்ணும் பொழுது எனது மனதுக்கு தக்க விருப்பமான அந்த பெண்ணை அடைவதற்கு என்னுடைய இஷ்ட தெய்வமாக அந்த ஆண்டாள் அம்மாவை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த ஆண்டாள் கருணையால் எனக்கு மனதுக்கு பிடித்த ஒரு திருமண வாழ்க்கையை வந்து அவங்க வந்து அமைச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போனா குலதெய்வம் அப்படிங்கிறதும் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது. அதே நேரத்தில் பொதுவான தெய்வமாக இந்த ஆண்டாள் பாவை அப்படிங்கிற இந்த ஆண்டாள் திருப்பாவை சொல்கிறோம்ல, அந்த திருப்பாவையை நீங்கள் படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து மனதில் வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? நம் மனதுக்கு பிடித்த ஒரு நபரை பற்றின விவரங்களை நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்ம தெரிவிக்கின்ற ஒரு முத்தாய்ப்பான காலமாக இந்த ஆடி மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு சில சண்டை சச்சரவுகள் மனக்கசப்புகள் நடக்கும். நம்ம சொன்ன யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்கல்ல, அது போல். ஆனால் அடுத்து வருகின்ற ஆவணி மாதத்தில் ஒரு நல்ல செயல் நடப்பதற்கான திட்டமிடுதலான காரணமாக இந்த காலத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து இந்த தருணத்தை வந்து மக்களுக்கு பதிவிடுறேன். சரிங்களா? அதனால் இந்த ஆடி மாதத்தில் ஆண்டாள் திருப்பாவையை அதீதமாக கேளுங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் போய் அந்த ஆண்டாள் அம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.